தெரு பெயர்களுக்கு, முக்கிய இடங்களுக்கு சாதி பெயர்களை இருந்ததுன்னா நீக்கணும், இனிமேல் வைக்கவும் கூடாதுன்னு. GD Naidu பேரை வச்சதை பெரிய சர்ச்சையாக்குறாங்க. சில பேர் அந்த வார்த்தையோடு சொன்னாதான் புரியும், அதுல எனக்கு மாற்று கருத்தே கிடையாது. மூப்பனார் பாலம் இருக்கு, கருப்பையா மேம்பாலம். யாருக்காவது கருப்பையானா தெரியுமா? 90% பேருக்கு கருப்பையானா தெரியாது. கோவிந்தசாமி கருப்பையான்னு சொன்னா கூட தெரியாது. தெருக்களுக்கு சாதி பேரை எடுங்கிறீங்க. சரி, எடுங்கிறதோட சொல்லியிருந்தீங்களா இந்த பேர் தான் வைக்கணும்னு? சரி, பொது பேர் ரோஜா, முல்லை, மல்லிகைலாம் வச்சிங்கல்ல, தலைவர்கள் பேரை எல்லா தகுதியான தலைவர்கள் நான் மறுக்கல.
புலவர் பேர்லாம் வச்சுட்டாங்க.
இவ்வளவுதான் தகுதியானவர்களான் கேள்வி வருது. கன்னத்தில் அரைஞ்ச மாதிரி தமிழ்நாடு அரசின் கன்னத்தில் அரைவது போல என் பொது உடைமை தலைவர்கள் யாருமே நல்ல கண்ணு சங்கரையாலாம் உங்களுக்கு தலைவராக தெரியலையா?
சிகாரோட ஜீவானந்தம்
தோழர் ஜீவா உங்களுக்கு ஞாபகத்துக்கே வரலையா? ஜீவோ இருக்கு. அந்த பகுதி மக்கள் கிராம சபை கூட்டத்தை கூட்டி இந்த தெருவில் அந்த பேர் இருக்கணும்னு நினைச்சா இருக்கட்டும், இல்லைன்னா இல்லை, மாத்தாதேன்னு அந்த கிராமம் முடிவெடுத்தா மாத்தாமலே இருக்கட்டும்.
மாத்தாத.
சார், சில சாதி பெயரோட சில ஊரெல்லாம் இருக்கு, அது சில சாதியை சொல்ல வேண்டாம் நம்ம.
ஆமா ஆமா ஆமா,
அது இழிவா இருக்குன்னா இழிவான பெயர்களை நீக்குங்கன்னா அவனும் சந்தோஷப்படுவான், அடுத்தவங்களும் சமூகம் நல்லா இருக்கணும், அடுத்த ஜாதி நல்லா இருக்கணும்னு நினைக்கிற ஒரு பெருந்தன்மை மிக்க அத்தனை மக்களும் அதை சந்தோஷமா ஏத்துப்பாங்க.
இருக்கு இருக்கு.
ஆனா திமுக கொள்கைகளை சொல்லி நீங்க ஓட்டு கேட்டு வந்திருக்கிறீங்க, அந்த கொள்கைகளை அமல்படுத்துறதுக்கு நல்லது கெட்டது அந்த அமைச்சர்களை வச்சு பேசணும் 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 சொல்றேன். ஸ்டாலின் துளி கூட கவலைப்படுறதில்லை. இனிமேலாவது அமைச்சர்கள்ட்ட பேசுங்க. அவங்க சொல்லியிருப்பாங்கல்ல, தலைவரை தேர்தல் நெருங்கிட்டு இருக்கு, இந்த சாதியை போய் தொட்டுட்டு தொடாதிய, அல்லது காமனா ஒரு ஆர்டரை போட்டு விடுங்க, அவன் இஷ்டத்துக்கு பேர் வச்சுக்கட்டும்.
இது தேவையில்லாத வேலை.
இப்போ ஒரு தெரு இருக்குங்க, ஒரு குறிப்பிட்ட சமுதாயம் இருக்கும், ரெட்டமலை சீனிவாசன் வச்சுக்கோ, நான் ஒரு முதலியார் பேர் வைக்கிறேன் வச்சுக்கோ, இங்க ஒரு செட்டியார் இருக்கார் வச்சுக்கோ. சர்க்குலர் விடுறதை விட்டுட்டு ஒரு ஜீவோவை போட்டு ரெண்டாவது நாள் அதை மாற்றி இந்த இது வரப்போது நல்லா தெரிஞ்ச GD நாயுடுன்னு நல்லா இருந்த நாயுடுப்பா அவர் நிம்மதியாக இருந்திருப்பார். அவருடைய ஆன்மாவையும் போட்டு சீண்டி பார்த்து நக்கல் பண்ணல சார். நிஜம் அவரை இழிபட வர்ற விமர்சனங்கள் அவரையும் சேர்த்து தானே சார் கிண்டல் பண்ணிட்டு இருக்கிறோம்.
உண்மை உண்மை.
ஜாதி ஜாதி அவர் ஜாதியை பார்த்தாரா?
நலம் தரும் நல்லார் சித்த மருத்துவமனை. இதய நோய், சர்க்கரை நோய், பக்கவாதம், சிறுநீரக பிரச்சனை, தண்டுவடம் மற்றும் மூட்டு பிரச்சனைகளுக்கு மிகச்சிறந்த மருத்துவமனை. கிருஷ்ணகிரி, சென்னை மற்றும் மதுரை. தொடர்புக்கு 8807666117 மற்றும் 8807666118.
Nimmathi property management. Contact 7667008999.
Annai furnitures, அன்னை திருமண சீர்வரிசை பொருட்கள், டிவி, ஃப்ரிட்ஜ், வாஷிங் மிஷின் உள்ளிட்ட 200க்கும் மேற்பட்ட பொருட்கள் அடங்கிய திருமண சீர்வரிசை ரூபாய் 99,000 மட்டுமே. தமிழகம் முழுவதும் இலவச டோர் டெலிவரி. தொடர்புக்கு 7550014440, 9345044044.
4th Estate Tamil நேயர்களுக்கு அருள்மொழிவர்மனின் அன்பார்ந்த வணக்கங்கள். இது உங்கள் 4th Estate Tamil வழங்கும் பெரிதனும் பெரிதுகேள் நிகழ்ச்சி.
நம்மோடு இன்று மீண்டும் இணைகிறார் மூத்த பத்திரிகையாளர் திரு sp lakshmanan அவர்கள். வணக்கம் சார்.
வணக்கம்.
தமிழக அரசனுடைய நடவடிக்கை உங்களுக்கு திருப்திகரமா இருக்குது அந்த விவகாரத்துல?
இந்த விவகாரம் மட்டும் 4-5 விவகாரங்கள் தொடர்ந்து ஏதோ அடி வாங்கிக்கிட்டே இருக்கிறாங்க. கரூர் சம்பவத்தையும் அவங்ககிட்டயும் ஒமிஷன் இருக்குன்னு சொன்ன துணிச்சலா சில முடிவுகளை எடுக்கல காவல்துறை. அதுக்கு அந்த சில பல நேரங்கள் நான் சொல்லி காட்ட துணிச்சலற்ற தலைமை தான். பெருந்தன்மையெல்லாம் தனி ஸ்டாலின் கிட்ட ஒரு துணிச்சலா தான் என்ன நினைக்கிறேன்னு அவர் என்ன பேசலாம், அமைச்சர்கள்ட்ட அவர் பேச மாட்டாருங்கிற வார்த்தையை நான் திருப்பி சொல்ல வேண்டிய நேரம் வந்துடுச்சு. 2 நாளா ஒரு சர்ச்சை ஓடிட்டு இருக்கு தமிழ்நாட்டில். தெரு பெயர்களுக்கு முக்கிய இடங்களுக்கு சாதி பெயர்களை இருந்ததுன்னா நீக்கணும், இனிமேல் வைக்கவும் கூடாதுன்னு. GD Naidu பேரை வச்சதை பெரிய சர்ச்சையாக்குறாங்க. சில பேர் அந்த வார்த்தையோடு சொன்னாதான் புரியும். அதுல எனக்கு மாற்று கருத்தே கிடையாது. மூப்பனார் பாலம் இருக்கு, கருப்பையா மேம்பாலம். யாருக்காவது கருப்பையானா தெரியுமா? 90% பேருக்கு கருப்பையானா தெரியாது. கோவிந்தசாமி கருப்பையான்னு சொன்னா கூட தெரியாது. ஆனா மூப்பனார்னா தான் அகில இந்திய அளவுல தெரியும், காங்கிரஸ்காரர்களுக்கு அகில இந்திய அளவுல தெரியும். அத்தனை முதலமைச்சர்கள் உருவாக்கின தலைவர் அவர். தவிர்க்க முடியாது. அப்படியே இருந்துட்டு போட்டுமே, இனிமேல் வைக்கிறத வைக்காம இருங்க, குறைச்சிக்கோங்க. அது உயர்நீதிமன்றம் ஒரு தீர்ப்பு சொல்லுது, கல்வி நிறுவனங்கள்ல அரசியல் சாதிய சங்கங்கள் இனிமேல் வேண்டாம், சாதி பேர்ல அமைக்காதீங்க, கல்லூரிகள் பள்ளிகள்ல சாதி பேரை எடுங்கன்னாங்க.
ஆமா ஆமா ஆமா,
நியாயமானது. ஏன்னா வளர்ற போதே அவன் நெஞ்சோட ஒரு நச்சோட வளர வேண்டாம்னு ஒரு பொதுப்பார்.
ஒரு சாதி அடையாளம் தேவையில்லை.
ஆனா இப்ப பாலத்துக்கு பேர் வச்சது போய் அவ்வளவு இது சரி அது விட்டுடு. அப்படி வைக்க போறீங்கன்னு தெரிஞ்சு போச்சு. ஒரு மாசம் முன்னாடி, குறைஞ்சது ஒரு மாசம் முன்னாடி முடிவு எடுத்திருப்பாங்க. ஏன்னா திறப்பு விழாக்கான தேதி முடிவாயிருக்கும், யாரு பேர் வைக்கலான்னு உங்களுக்கு எனக்கு தெரியாது, கவர்மெண்ட்டுக்கு தெரியும்ல.
ஆமா தெரியும்.
6ஆம் தேதி எதுக்கு அந்த ஜீவோ போடுறீங்க? தெருக்களுக்கு சாதி பேரை எடுங்கிறீங்க. சரி, எடுங்கிறதோட சொல்லியிருந்தீங்களா இந்த பேர் தான் வைக்கணும்னு? சரி, பொது பேர் ரோஜா, முல்லை, மல்லிகை எல்லாம் வச்சிங்கல்ல, தலைவர்கள் பேரை எல்லா தகுதியான தலைவர்கள் நான் மறுக்கல.
உலகத்துக்கெல்லாம் வச்சுட்டாங்க.
இவ்வளவுதான் தகுதியானவர்களான்னு கேள்வி வருது. கன்னத்தில் அரைஞ்ச மாதிரி தமிழ்நாடு அரசின் கன்னத்தில் அறைவது போல என் பொது உடைமை தலைவர்கள் யாருமே நல்ல கண்ணு சங்கரையா எல்லாம் உங்களுக்கு தலைவரா தெரியலையா?
சிகாராவில் ஜீவானந்தம்,
தோழர் ஜீவா உங்களுக்கு ஞாபகத்துக்கே வரலையா? மற்ற இயக்கங்களை நல்லவங்க இல்லையா? பெரிய தலைவர்கள் இல்லையா? ரெட்டமலை சீனிவாசன் உங்களுக்கு ஞாபகத்துக்கே வரலன்னு ஒருத்தர் கேட்கிறாரே, நியாயம் இருக்கா இல்லையா? எல்லாத்துலயும் கேட்கலாம் நீங்க.
மலர்ல கூட தாமரையை விட்டாங்க.
அப்போ நீங்க எந்த ஒரு சூழலை மறக்க நினைச்சீங்களோ மறைக்க நினைச்சீங்களோ அதே சாதிய உணர்வை நீங்களே தூண்டி விடுறீங்க. அந்த சாதியில அவர் வந்தாரு, சாதியை ஒழிக்கிறதுக்கு அந்த சாதியில இருந்து ஒருத்தர் வந்தாருன்னு சாதியை சேர்த்து தான் கொண்டாடுறாங்க. நியாயம்தான். இந்த உணர்வை எதுக்காக கிளறி விட்டீங்க? நாயுடு பேரை வைக்க போறோம், இந்த ஜீவோ இப்ப போட்டாங்கல்ல, அதனால உறுதியா இருந்தீங்களா? நேத்து செக்ரட்டரி வச்சு ஒரு பேட்டி கொடுக்குறீங்க, ஜீவோ இருக்கு, அந்த பகுதி மக்கள் கிராம சபை கூட்டத்தை கூட்டி இந்த தெருவில் அந்த பேர் இருக்கணும்னு நினைச்சா இருக்கட்டும், இல்லைன்னா இல்லை, மாத்தாதேன்னு அந்த கிராம முடிவெடுத்தா மாத்தாமலே இருக்கட்டும்.
மாத்தாத.
சார், சில சாதி பெயரோடு சில ஊரெல்லாம் இருக்கு, அது சில சாதியை சொல்ல வேண்டாம் நம்ம.
ஆமா ஆமா ஆமா,
அது இழிவா இருக்குன்னா இழிவான பெயர்களை நீக்குங்கன்னா அவனும் சந்தோஷப்படுவான், அடுத்தவங்களும் சமூகம் நல்லா இருக்கணும், அடுத்த ஜாதி நல்லா இருக்கணும்னு நினைக்கிற ஒரு பெருந்தன்மை மிக்க அத்தனை மக்களும் அதை சந்தோஷமா ஏத்துப்பாங்க.
இருக்கு இருக்கு.
அதுக்கு ஜீவ போடாமே இருந்திருக்கலாமே சார். இழிவான சொற்களை நீக்குங்க. ஊர் பேர்ல இருந்து பல ஊர் பேர் அப்படி கேவலமா இருக்கு, காது கூசுகிற அளவுக்கெல்லாம் பேர் இருக்கு. அது சாதியை இழிவுபடுத்துற மாதிரி, அந்த சாதியை நினைவுபடுத்துற மாதிரி.
அதை நீக்குங்கன்னு சொல்லிட்டு விடுறதை விட்டுட்டு, சரி அப்படியே நீக்குங்க, வேற பொது பேர் வைங்கன்ட்டு ஒத்த விரல விட்டுட்டு தலைவர்கள் பேரை போடுறீங்களே, எதுக்கு? எரியிற கொல்லிக்கட்டை எடுத்து இவங்களே தலையை சொரிஞ்சுக்கிறாங்க. எனக்கு இவங்களை பார்த்து சிரிக்கிறதா அழுகிறதான்னு தெரியல. அதிகாரிகளை மட்டுமே நம்பாதீங்க நம்பாதீங்க. அமைச்சர்களை கூப்பிட்டு 4 அமைச்சரை கூப்பிட்டு உட்கார வச்சு பேசியிருந்தா ஸ்டாலின் 4 பேர் 4 கருத்து சொல்லியிருப்பாங்களா? அரசு இயந்திரம் வேற, அரசாங்கத்தை நடத்துறது வேற, கொள்கையை அமல்படுத்துகிற பொறுப்பில் இருக்கிற திமுக அரசுங்கிறது வேற, தமிழ்நாடு அரசுங்கிறது வேற, அது நிரந்தரம்.
எஸ்,
ஆனா திமுக கொள்கைகளை சொல்லி நீங்க ஓட்டு கேட்டு வந்திருக்கிறீங்க, அந்த கொள்கைகளை அமல்படுத்துறதுக்கு நல்லது கெட்டது அந்த அமைச்சர்களை வச்சு பேசணும் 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 சொல்றேன். ஸ்டாலின் துளி கூட கவலைப்படுறதில்லை. இனிமேலாவது அமைச்சர்கள்ட்ட பேசுங்க. அவங்க சொல்லியிருப்பாங்கல்ல, தலைவரை தேர்தல் நெருங்கிட்டு இருக்கு, இந்த சாதியை போய் தொட்டுட்டு தொடாதிய, அல்லது காமனா ஒரு ஆர்டரை போட்டு விடுங்க, அவன் இஷ்டத்துக்கு பேர் வச்சுக்கட்டும்.
இது தேவையில்லாத வேலை.
இப்போ ஒரு தெரு இருக்குங்க, ஒரு குறிப்பிட்ட சமுதாயம் இருக்கும், ரெட்டமலை சீனிவாசன் வச்சுக்கோ, நான் ஒரு முதலியார் பேர் வைக்கிறேன் வச்சுக்கோ, இங்க ஒரு செட்டியார் இருக்கார் வச்சுக்கோ. அந்த ஊர் நல்லா இருக்கணும்னு அந்த ஊர் முடிவெடுத்தா இங்கே நாங்க வச்சுக்கிறோம், அங்கே நீங்க வைங்க. இந்த ஊருக்கெல்லாம் பொதுவான ஆள் ஒருத்தர், நம்ம ஊர் சாராத ஒருத்தர் இந்த ஊர்ல வாழ்ந்துருக்கிறார், அவர் பேரை போன அந்த ஊர் முடிவெடுத்தா வச்சுட்டு போறான் சார். உங்களுக்கு என்ன சார் வந்துச்சு? ஒரு ஜீவோ போடுறீங்க, அடுத்த நாளே அதை மாத்திட்டு இல்ல இல்ல வேணான்னா வேணான்னு நீங்க முடிவு எடுத்துக்கங்கிறீங்க. அப்புறம் எதுக்கு அந்த ஜீவோ? ஒரு சர்க்குலர் அனுப்பியிருக்கலாம்ல, இழிவான பேர்களை நீக்குங்க, பரிந்துரை பண்ணுங்க, இல்லை இந்த பேர் வைக்கலான்னு சொல்லுங்க, கலெக்டர் அதை வைப்பார், மாற்று பெயர் பரிந்துரைங்க, கலெக்டர் மூலமா அரசுக்கு வரும், நாங்கள் ஜீவோ போடுறோம், கெசட்ல வெளியிடுறோம். சர்க்குலர் விடுறதை விட்டுட்டு ஒரு ஜீவோவை போட்டு ரெண்டாவது நாள் அதை மாற்றி இந்த இது வரப்போது நல்லா தெரிஞ்ச ஜிடி நாயுடுன்னு நல்லா இருந்த நாயுடுப்பா அவர் நிம்மதியாக இருந்திருப்பார். அவருடைய ஆன்மாவையும் போட்டு சீண்டி பார்த்து நக்கல் பண்ணல சார். நிஜம் அவரை இழிபட வர்ற விமர்சனங்கள் அவரையும் சேர்த்து தானே சார் கிண்டல் பண்ணிட்டு இருக்கிறோம்.
உண்மை உண்மை.
ஜாதி ஜாதி, அவர் ஜாதியை பார்த்தாரா? பார்க்கலையே. அப்ப இந்த விமர்சனம் தேவைதான? குறைஞ்சபட்சம் முதலமைச்சர் ஒரு அரை மணி நேரம் யோசிச்சிருக்க வேண்டாமா? 4 அமைச்சர்களை வர வைக்க வேண்டாம், 2 அமைச்சருக்கு போனை போட்டாது பேசினீங்களா, அண்ணே நான் இப்படி பண்ணலான் இருக்கேன், என்ன பண்ணலாம், சரியா வருமா? இனிமேலாவது ஸ்டாலின் யோசிக்கணும். இங்க பெரிய தப்புலாம் நடக்கல, ஊழல் தவிர நான் பெருசா தப்பு இந்த கவர்மெண்ட்ல பார்க்கல, ஒமிஷன் பார்க்கிறேன்.
இல்ல இன்னொரு எஸ்
தேர்தல் வர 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 இந்த சேஷ்டைகளை இந்த ஆட்சி இந்த அரசு நிறுத்திக்கணும். அது அவங்களுக்கு நல்லது, அந்த கட்சிக்கும் நல்லது.
நிறைவா ஒரே ஒரு கேள்வி, டாக்டர் அன்புமணியும் எடப்பாடி பழனிசாமி ரெண்டு விஷயத்தை மென்ஷன் பண்ணியிருக்காங்க. எஸ்ஐடி கிட்னி திருட்டு வழக்குல எஸ்ஐடி வேண்டான்னு சொல்லி வந்து இந்த அரசுக்கு சம்மட்டி அடி கிடைச்சிருக்குன்னு டாக்டர் அன்புமணி சொல்றாரு. 22 குழந்தைகள் மத்திய பிரதேசத்துல மரணம் அடைஞ்சிருக்கிறாங்க இல்லையா, தமிழகத்துல உருவாக்கப்பட்ட அந்த கோல்ட்ரிஃப் மருந்து குடிச்சு, அதுல சுகாதாரத்துறை சீர்கேட்டில் இருக்கிறதுடைய உதாரணம்னு சொல்லி எடப்பாடி சொல்றாரு. இது ரெண்டுமே செட்பேக்கா சார் கவர்மெண்ட்?
செட்பேக்கில் இவர்களும் சில நடவடிக்கைகள் எடுத்திருக்கிறாங்க. உச்சநீதிமன்றத்தில் நேற்று நடந்த வழக்கு அதையும் பார்க்கணும். சிபிஐ விசாரணை கேட்டு வருது. பல மாநிலங்கள் சம்பந்தப்பட்ட விவகாரம் மிக நிச்சயமா சிபிஐ தான் விசாரிக்கணும். சொலிசிட்டர் ஜெனரல் உச்சநீதிமன்றத்தில் ஆஜராகி சொல்றார், சிபிஐ வேண்டாம், தமிழ்நாடு அரசையும் மத்திய பிரதேச அரசு உள்ளிட்ட மாநில அரசுகளை நாம் நம்ப வேண்டும், we trust தம்ங்கிறார்.
மத்திய பிரதேச
அப்ப எல்லாமே அரசியல் தான் சார். சிபிஐ வந்து அங்க பல்லிழிக்கும். மத்திய பிரதேச அரசு எதை செய்ய வேண்டிய நேரத்தை செய்ய தவறுச்சுங்கிறது வெளியில வரும்.
ஓகே
நாங்க தடை பண்ணியிருக்கோம், அது தடை பண்ணுங்கன்னு சொன்ன பிறகு குஜராத்ல தடை பண்ணாதனால எத்தனை குழந்தைங்க இறந்துச்சுங்கிறது வெளியில வரும்.
ஓகே.
இதை போட்டு மறைக்கிறதுக்கு பிஜேபி அரசு, மத்திய அரசு சிபிஐ வேண்டாம், அவங்கவுங்களே நடத்திக்கிட்டுன்றாங்க. எஸ்ஐடி அதே தான், அரசியல் தான் சார் எல்லாம். இந்த அதிகாரி வேண்டாம், எதுக்கு திமுக பதறணும்? கிட்னி திருட்டு வார்த்தை எந்த அதிகாரி விசாரிச்சா உங்களுக்கு என்ன? இந்த பதற்றம் தான் அவர்கள் தப்பு செய்திருப்பார்களோ அப்படிங்கிற அந்த சந்தேகத்தை மேலும் அதிகமாக்குது.
ஆம்ஸ்ட்ராங்குக்கும் அதானே சார் பாயிருக்கு.
என்னன்னு
ஆம்ஸ்ட்ராங்கு சிபிஐ சொல்லி ஜஸ்டிஸ் வேலுமுருகன் சொன்னாரு.
அதுல அவர் சொன்ன அந்த தீர்ப்புல இவ்வளவு தூரம் ஒரு வருஷம் உழைச்சு அந்த சார்ஜ் ஷீட்டை ஃபைல் பண்ண பிறகும் ஜஸ்ட் லைக் that charge ஷீட்டை குவாஷ் பண்றீங்களே அப்படின்ட்டு போனா அதனுடைய விளைவுகள் என்ன? அப்ப எல்லா குற்றம் சாட்டப்பட்டு இன்னைக்கு சிறையில பெயில் இன்னைக்கு வரைக்கும் கிடைக்காத அத்தனை பேரும் விடுதலை ஆயிடுவாங்கிற அந்த ஆபத்தை கொண்டு போய் சுட்டி காட்டினாங்க. ஒரு ஒரு கேஸை தனித்தனியாக தான் அணுகணும் அதை. அதனாலதான் சார்ஜ் ஷீட்டை குவாஷ் பண்ண அதை மட்டும் ஸ்டே பண்ணியிருக்காங்க.
ஓகே.
அப்படின்னா என்ன அர்த்தம்? அதில் குற்றம் சாட்டப்பட்டவர்கள் அதுக்கான ஆதாரங்கள் அப்படின்னு கொண்டு போய் நிறுவி இருக்காங்க இல்லையா, அது உயிரோட தான் இருக்கும், அவர்கள் சிறையில தான் இருப்பாங்க. அதை தனியாக தான் அணுகணும். சிறுநீரக திருட்டுங்கிறது ஒரு குறிப்பிட்ட மருத்துவமனை மீது சில தனிநபர்கள் மீது சொல்லப்பட்ட குற்றச்சாட்டு. ஆளும் தரப்போடு சம்பந்தப்பட்டவர்கள், ஆளும் கட்சி சார்பாக எம்எல்ஏவா இருக்கிறவர் சம்பந்தப்பட்ட ஒரு மருத்துவமனையில் இருக்கிற போது அதை தனியாக தான் பார்க்கணும். அரசியல் ரீதியாக விமர்சனம் வந்தால் திமுக எதிர்கொண்டு தான் ஆகணும்.
காப்பாத்துறீங்கன்ற அன்புமணி காப்பாத்துறீங்க.
அது அரசியல் ரீதியாக திமுக பதில் சொல்லட்டும், அம்பலப்படுத்தணும். அன்புமணி அறிக்கை விட்டதோடு நிற்கக்கூடாது. எப்படியெல்லாம் அவர்கள் காப்பாற்றுகிறார். சுகாதாரத்துறை அமைச்சராகவே இருந்த இந்த நாட்டுக்கு அன்புமணி கூடுதல் பொறுப்போடு அதை அம்பலப்படுத்தணும்.
பலவிதமான கேள்விகளுக்கு பொறுமையாக பதிலளிச்சிங்க சார். மிக்க நன்றி.
நன்றி.
நன்றி. மீண்டும் சந்திக்கலாம். வணக்கம்.